உறவுகளுக்கு வணக்கம். ஆனந்த் சீமானுக்கு ஒரு Sketch போட்டிருக்காங்க, எண்பது கோடி ரூபாய் பேரம். என்ன அப்படின்னா எல்லோருக்குமே தெரியும், நம்ம பார்த்திருப்போம் செய்தி ஊடகங்கள் மூலியமாவும் வலைவலி மூலியமாவும் பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா அந்த சின்ன திரைன்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன திரைனா எப்படி சொல்றது அப்படின்னா, புருஷன் வீட்டுக்குள்ள காலை உள்ள படிக்கட்டுல வைக்கும் பொழுது எதுக்கு உள்ள வர வராத அப்படின்னு உள்ள டிவி ஓடும், உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. யாரம்மா சொல்ற அப்படின்னு இங்கிருந்து புருஷன் குரல் கொடுப்பாரு, ஒன்னதான்டா சொல்றேன் அப்படின்னு அங்கிருந்து கவுண்டரி வரும். அந்த பொண்டாட்டி பேச மாட்டாங்க, அந்த நாடகத்துல வரும். நாடகம் நாடகம்னு சொன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த சின்ன திரைன்னு இவங்க பேர் வச்சு பல குடும்பம் நாசமா போனதுக்கு அது ஒண்ணு. சரி, நம்ம நேரம் விடயத்துக்கு வருவோம். இப்படி அதுல நடிக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்னு ஒரு நாடகம் இருக்கு. அந்த நாடகத்துல இந்த ரீகானான்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணு நடிக்கக்கூடிய பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ராஜ்கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அயோக்கிய பையன், மொல்ல மாறி முடிச்சவிக்கி கேப் மாறி அந்த பெண் சொல்லுகிற அடிப்படையில சொல்லணும்னா அப்படிப்பட்ட ஒரு நபர், பெண்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஜென்மம். அவர் என்ன அப்படின்னா இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு, எப்படியோ இருந்திருக்க மாதிரி இருக்காருன்னு அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருக்கு, ஒரு கம்ப்ளைண்ட் ரைட்ஸ் பண்ணிருக்கு. அதுல குறிப்பா என்ன சொல்லுது அப்படின்னா, சீமான் அண்ணன் அந்த விஜயலட்சுமி வழக்கு போகும்பொழுது, நவம்பர் மாசம் போகும்பொழுது இந்த பொண்ணு அவன் இன்னொரு ஆள் யாரோ மறைமுகமா இருக்கக்கூடிய ஆளு இவங்களா போகும்பொழுது சீமான் அண்ணன்கிட்ட ஒரு பொண்ணை அனுப்பி, எப்படின்னா சும்மா ஏதோ யதார்த்தமா பேசுற மாதிரி அனுப்பி சில ஏதாவது ஒரு தவறு அந்த இடத்துல நடந்தது அப்படின்னா அதை எடுத்து எண்பது லட்சம் ரூபா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு. எண்பது லட்ச ரூபா அண்ணன் கொடுப்பாரான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. உங்கள்கிட்ட எண்பது ரூபா இருந்தாலும் வாங்கிட்டு நிதி கொடுக்குமா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாரு. ஏன்னா அண்ணனுடைய பேச்சு அப்படி, ரெண்டாவது கட்சியோட போக்கு அப்படி. அதனால கட்சி நிதி வாங்கிட்டு நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு தவிர எண்பது லட்ச ரூபாய்க்கு வக்கல. ஏன்னா நாங்களே பிச்சை எடுத்து தான் இருக்கோம், அண்ணனும் பிச்சை எடுத்துட்டு இருக்காருங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா எண்பது லட்ச ரூபாய் யார்கிட்ட வாங்குவோம் அப்படின்னா எல்லோரும் கை காட்டக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னா ஒரு கட்சி யாருன்னா திருட்டு முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு கை காட்டுவாங்க. உண்மைதான், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிருக்கும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாக செஞ்சிருக்காது. யாரை வச்சு செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த ஈர வெங்காயம் குரூப் இருக்குல்ல, இந்த ஈவேரா குரூப் இருக்குல்ல, அவர்களை வைத்து செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம குறை சொல்லல, ஐயோ ஈவேராவை குறை சொல்லிட்டாங்க, குற்றம் சாட்டிட்டாங்க ஆ ஓ அப்படின்னு இந்த சூவள்ளி எல்லாம் வந்துரும். என்ன அப்படின்னா ஒருவேளை அந்த எண்பது லட்சம் வாங்கி தரேன்னு இந்த சூவள்ளி அக்காவா கூட இருக்கலாம். அவர்களுக்கு தான் பெண்ணியம் என்றால் என்னவென்று தெரியுமே, கண்ணியம் என்றால் என்னவென்று தெரியுமே, அதை தாண்டி சீமானுடைய சூனியம் என்றால் என்னவென்று தெரியுமே. அக்காக்கு ஆவுனா சீமான் சீமா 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 அப்படின்னு சீமானுடைய விரலை சப்பிக் கொள்ளக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஆட்கள்ல சுந்தரவல்லி அக்காவும் ஒண்ணு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் சூவலி அக்கா. இந்த சூவலி அக்காவை கூப்பிட்டு கூட நம்ம கேட்கலாம், அடிச்சு உதச்சி அது காவல்துறை எப்படின்னு தெரியும், கே விசாரணை பண்ணி பாருங்கன்னு சொல்றோமே தவிர ஐயோ சூவலி அக்கா இந்த வேலையை செஞ்சுட்டாங்க, அத்தை வேலை செஞ்சுட்டாங்க நம்ம சொல்ல வரல, இருக்கலாம். அதே போல அவர்கள் வழி வழியா இருக்கக்கூடிய காதல்ல எதியா நல்ல காதலு கள்ள காதலு, காதல் என்றாலே திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி இலவு போல பேசக்கூடிய சுபவீ இருக்கார்ல, சுப வீரபாண்டியன், அவரையும் கூப்பிட்டு கூட கேட்கலாம், அவரா கூட இருக்கலாம். ஏன்னா இவர்களுக்கெல்லாம் எப்படி ஒருவனை வீழ்த்த வேண்டும் என்றால் பெண், அந்த பெண்ணை வைத்து ஒரு பெண் பெண் பழியை போட்டு ஒருத்தனை அழித்து விடலாம், வீழ்த்தி விடலாம் நினைக்கக்கூடிய கேப்மாரிகள், மொல்லமாரிகள், இந்த யூடியூப் போட்ட மைனர் மாமா பையன் இருக்கான்ல அவனாவும் இருக்கலாம். இந்த மனோஜ்னு சொல்லி ஒரு மானங்கட்ட நாய் தெரியுதுல, அந்த நாயாவும் இருக்கலாம். இந்த போல திமுக பிச்சை எடுத்து திராவிட லூலு குரூப்ஸ், இவங்க எல்லாம் யாருன்னா லூலு குரூப்ஸ் ஏற்கனவே தெரியும். அந்த லூலுவின் அட்டூழியங்கள் என்ன அப்படின்னு ஒரு பொண்ணு அதுல பாதிக்கப்பட்டு பயணப்பட்ட பொண்ணு ஏகப்பட்ட விடயங்களை கொடுத்திருந்தது. அதை கூட நம்ம ஒரு காணொலியில பேசியிருந்தோம். இப்படி அவர்களை வைத்துக் கொண்டு இந்த வேலைகளை செய்திருக்கலாம். ஏன் சீமானை முடக்கணும்? எதுக்கு சீமான் மேல ஒரு பெண் குற்றச்சாட்டு வைக்கணும்னா சீமானை தவிர்க்க முடியல, அவர் வளர்ச்சியை ஒழிக்க முடியல. ஏன் அப்படின்னா சத்தியத்தின் பாடல நின்னுக்கிட்டு நேரடியாக நின்னுக்கிட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம வாக்குக்கு வாக்குகளை எப்படி பெறுறாரு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாரு, நமக்கு பெரிய தலைவலியா இருக்கு அப்படின்னு திமுகக்கு திராவிட கழகங்களுக்கு ஒரு வழி. அதை போக்குவதற்காக திருட்டுத்தனமாக முள்ளமறித்தனமாக இவர்கள் சுற்றி வளைப்பது யாராக இருக்கும் அப்படின்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திக திராவிட கழகத்தை தொடர்பு கொண்டு நீங்க தான் எங்களுக்கு பெரிய அஜெண்டா, நீங்க தான் இது போல வேலைகளை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லல, சொல்லி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை பண்ணலாம். ஏன்னா இந்த எப்ப பார்த்தாலும் ஒரே ஒலையை திறந்தாலும் ஊருக்கே படையாந்த எசமா யாருன்னா சீமா அப்படிங்கிற போல மூச்சுக்கு முன்னூறு தடவை நம்ம சுந்தரவழியக்காலாம் சூவலியக்கா இருக்குல்ல, சூவலியக்கா எப்ப பார்த்தாலும் சீமா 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 சீமா, இதுதான் வேலை. நல்லா வாசிக்கும் வாயிலிருந்து சீமான் அவர்களுடைய பெயரை நம்ம தவறுதலா பேசல. அதே போல உங்களுக்கு தெரியும் வீரமணிலாம் வேற வழியில வயசாகி போச்சுடா, என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி அதை கற்பிச்சனை தவிர இப்ப நான் போய் பண்ண முடியாதுடா இந்த கீழ்த்தனமான வேலைய அப்படின்னு இருக்கலாமே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. ஏன் அப்படின்னா இவர்களுடைய ஒருவரை வீழ்த்தக்கூடிய யுக்தி என்றால் அந்த மதிவதனின்னு சொல்லக்கூடிய காந்தலட்சுமி அந்த பெண் சொல்லக்கூடியது போலவே காலுக்கு இடையில் தான் இவர்களுடைய ஆயுதம் இருக்குமே தவிர மண்டைக்குள் இருக்கும் மூளை அல்ல. ஒருவனை வீழ்த்த வேண்டும் என்றால் அந்த பெண் சொன்னது போலவே இவர்கள் நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை எப்படி வைப்பாங்க அப்படின்னா அந்த தத்துவத்தை எப்படி தேடுவார்கள் என்றால் காலுக்கு இடையில், இரண்டு கால்களுக்கு இடையில் தான் இவங்க தேடுவாங்களே தவிர மூளைக்குள்ள கிடையாது.
ஒரு தமிழ் தேசியம் வளருது, அதை வீழ்த்தணும், சீமானை வீழ்த்துவதற்கு என்னென்னலாம் யுக்திகள் இருக்கோ அத்தனையும் இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இது எல்லோருக்குமே தெரியும். நம்ம வந்து திமுக தான் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல கிடையாது, இந்த திராவிட கழகம் செஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்ல கிடையாது. ஏன்னா இவங்க வந்துருவாங்க நேரடியா, நான் அப்படி சொல்ல கிடையாது. வாய்ப்பு இருக்கு. ஏன்னா யாரு யாரை இயக்குகிறார் அப்படின்னு நல்லா தெரியும். இப்ப சொல்லக்கூடிய அந்த ரேகானான்னு சொல்லக்கூடிய அந்த துணை நடி நடிகை, அந்த நடிகையும் நட்சத்திர நடிகையோ குணச்சித்திர நடிகையோ இல்ல நாடக நடிகையோ அவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ணா தெரியும். அந்த நேரத்துல அந்த பொண்ணு அமைதி காத்துட்டு இப்ப சொல்றாங்க. இப்ப இருந்தாலும் அண்ணனுக்கு வந்து இது மேலும் ஒரு கூடுதல் பலம் தான். என்ன அப்படின்னா, இனி யாரெல்லாம் வந்தாலுமே அப்டூட்டு ரெக்கார்டு போடு, அங்க ஒரு கேமரா இங்க ஒரு கேமரா அப்படியே முழுக்க முழுக்க வச்சு என்னென்ன பேசுறோம் என்ன பண்றோங்கிறத பேசிட்டு தான் வெளியே அனுப்பணுமே தவிர வேற வழி இல்லை. எந்த வழியில வேணாலும் வெள்ளங்கள் வரலாம். ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து சீமானை தொடணும் அப்படின்னா நேரடியா போய் சீமானை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சீமானை தொட வேண்டும் என்றால் அவர்களுடைய உண்மையான தம்பிகளை தாண்டி தான் தொடணும்னு இந்த தற்குறி பயல்களுக்கு அறிவு எட்டல. எப்படி போட்டாலும் அவன் அடிச்சு திருப்ப நம்மள்ட்ட தான் அந்த பந்து வரும். சீமா அடிக்கிறதுக்கு முன்னாடியே சீமான் தம்பிகள் அடிப்பாங்கிறது இந்த தற்கொலை தலைவர்களுக்கு ஏன் தெரியவில்லை அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. குறிப்பா சொல்லணும்னா எப்ப பார்த்தாலும் சீமானை பிடித்து உருவக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய சூழ்நிலை தினையிலும் ஒரு காணொலி சீமானை பத்தி இருக்கும். இவங்களே வந்து அராஜக போக்குல ஒரு ஓட்ட வண்டியை வச்சுக்கிட்டு, ஏன்னா அந்த வண்டி அப்படிதான் இருந்தது, கிழிஞ்ச சீட்டு, அவங்க சீட்டு இருக்கு பாருங்க, அவங்க சீட்டு கிழிஞ்ச சீட்டு, அந்த இருசக்கர வாகனத்தில் இருக்கக்கூடிய சீட்டு கிழிஞ்ச சீட்டு, அந்த நம்ம பார்த்திருப்போம். அந்த வண்டியை வைத்துக் கொண்டு காவல்துறையவே மிரட்டி உருட்டி சில வேலைகள் செஞ்சாங்க. பிற்காலத்துல அவங்களோட கடந்து வந்த பாதை சீட்டு எப்படி கிழிஞ்சிச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அப்படி கேவலமான நபர் அவங்க. ஏன் அப்படின்னா காவல்துறை பணி செய்ய விடாம செய்வாங்க. இப்ப வந்து பேசுறாங்கன்னா காரணம் என்ன அப்படின்னா, ஆட்சி இந்த திமுக நமக்கு முட்டு கொடுக்கும், நாம் கொடுத்திருக்க முட்டு, அதனால் நமக்கு அது முட்டு கொடுக்கும் அப்படிங்கிற எண்ணம். அப்ப இவர்களை எல்லாம் தான் நம்ம தேடணும். இவர்கள் கண்டிப்பாக நூறு சதவீதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா யா அப்படின்னா யாரை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த தீர திராவிட முன்னேற்ற அந்த திமுக என்ன செய்யும் அப்படின்னா, நேரடியாக இந்த வேலையை செய்யாமல் அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஈவேராடா அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. ஏன்னா கடந்து வந்த பாதைகளை நம்ம பேசிருக்கோம். குறிப்பா அந்த நேரத்துல அண்ணன் அடி அடின்னு அடிச்சு உரிச்சு தொங்க விட்டது யாரு அப்படின்னா அந்த ஈவேரா என்று சொல்லக்கூடிய அந்த நபரை தான். அப்ப அந்த நேரத்தை இந்த எண்பது லட்ச ரூபாய் பேசப்பட்ட காரணம் யாரா இருந்திருக்கும், என்னவா இருக்கணும், பல கோணத்துல விசாரிச்சாலும் இவர்கள் தான் எங்கு போனாலும் சரிதான், திருடனை தேடி எங்கு போனாலும் அதோட வேர் எங்க இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வேணாம், அண்ணனே சொல்லியிருக்காரு, இவர்களா தான் இருக்கும். அதனால தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும், ஆஹ் அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் எங்கள் அண்ணனும் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதே போல வேற ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வாங்க. நீங்க தண்ணிக்குள்ள இருந்து எதையோ விட்டானா கொட்டாவி கொட்டாய் விட்டாலும் வேலைதான் வரும், கண்டுபிடிச்சிடலாம். அது போல இந்த வேலையில செய்யாதீங்க. மண்டை மேல அந்த கொண்டைய மறைக்கிறது இதெல்லாம் கேவலமா இல்ல? பாடி சோடா வீக்காவா தெரியும் சொல்லுங்க. இப்படியா வந்து மாட்டுவ? என்னைக்கா இருந்தாலும் நீங்க செய்த அயோக்கியத்தனம் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். இன்னைக்கு வந்தது இந்த பொண்ணு வாய் திறந்து சொல்லி இருக்கு. அப்ப இன்னமும் அலாட்டா இருடா ஆறுமுகம் அப்படிங்கிற போல எங்க அண்ணன் அலாட்டா இருப்பாரு. என்னைக்குமே அலாட்டு தான், அது வேற. அதனால வேற ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு புடுங்க வாங்க. அண்ணனை தொடர்றதுக்கு முன்னாடி தம்பிகளை தொடரணுங்கிறது திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம். பாருங்க, ஒருவன் தமிழ் தேசியத்தை வளர்த்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அனைத்துக்கும் பேசக்கூடிய ஒரு அரசியல், மாட்டுக்கும் மரத்திற்கும் நீருக்கும் நிலத்திற்கும் மக்கள் உரிமைக்கும் மக்கள் வளமைக்கும் எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கைக்கும் ஒருவன் தமிழ் தேசிய அரசியல் பேசுறான் அப்படின்னா அவனை முடக்குவதற்கு அவர்கள்ட்ட இருந்து எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், இந்த அதிகாரத்தை வைத்து எப்படி பிழைப்பு நடத்தலான்னு இவர்கள் முன்னிருப்பாக இந்த வேலைகளை செய்யறாங்கிறத நம்ம உற்று நோக்கணும். சீமான் இதையெல்லாம் கையில எடுத்துட்டானா நமக்கு வருமானம் கிடையாது, வாழ்வு கிடையாது, வழி கிடையாதுங்கிற ஆதங்கத்தோட அந்த கோபத்தோட வெளிப்பாடுதான் இந்த கேவலமான எண்ணம், இந்த வேலை. அதனால தயவு செய்து உணர்ந்துகிட்டே மக்கள் நீங்க செயல்படுவீங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை நிறைவு செய்வோம். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, உங்களுடைய வாக்கு வர வரக்கூடிய தேர்தலை யாருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தெல்லாம் வாக்கு அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நிறைவு செய்வோம். நம்ம எல்லா காணொலியும் சொன்னதுதான், நம்ம வந்து வாக்கு யாருக்கு கேட்கிறோம் அப்படின்னா உங்களுடைய பிள்ளைமார்களுக்காக நம்ம கேட்கிறோம். தயவு செய்து இந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி. அதுக்கு முன்னாடி இந்த சூவலி அக்காவை தனியா கூப்பிட்டு அந்த லூலு குரூப்ஸ் எல்லாம் தனியா கூப்பிட்டு நிக்க வச்சு ஒரு விசாரணை பண்ணா நிறைய, எப்படி இப்ப கர்நாடகால பிணங்களா வருது அது போல நிறைய வேலைகள் வரும், நிறைய விடயங்கள் வரும். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு சில வேலைகளை அதிகாரிகள் செய்யணும்னு சொல்லி காலை நிறைவு செய்வோம். நன்றி.